அனைவருக்கும் வணக்கம். ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் எப்போவுமே சமையல் அடுப்பில் தான் செய்வாங்க, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும். ஸோ இப்போ அம்மா வந்து அடுப்பில் தண்ணி காய வச்சுட்டு இருந்தாங்க. அம்மா கிட்ட ஹாய் சொல்லிவிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அம்மா கொஞ்சம் வீடியோக்கு வாங்கன்னேன். அதில் சந்தோஷம் தான் லதா, நான் வந்து வீடியோவில் கொஞ்சம் பேசுகிறேன்னாங்க. அவங்க அந்த காலத்தில் வந்து விவசாயத்தை பற்றி அதே தான் பிரதானமே, அதுதான் விவசாயம்தான். அப்புறம் வந்து அவங்க விவசாயத்தில் நாற்று நடுறது, அறுவடை பண்ணுறது, களை எடுக்கிறது, அந்த அறுவடை பண்ணதை தலையில் வச்சு நெல் கட்டு சுமந்து கொண்டு வர்றது, அதை கொண்டு வந்து பக்குவமாக்கி அரிசி ஆக்கிறது, அது மாதிரிலாம் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ விவசாயன்றது it is not an easy thing, it is a difficult task. ரொம்ப கஷ்டமான வேலை. சாப்பிட கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு உழைப்பான உழைப்பு. ஸோ அந்த விவசாய குடும்பத்தில் எங்கள் அம்மா உழைச்சிருக்காங்க. நாங்களும் அவங்களுடைய பரம்பரையில் வந்திருக்கோம்னு சொல்லும்போது we are so proud about us. At the same time இந்த வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் அம்மா வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அந்த காலத்தில் விவசாயத்துக்காக அவங்க உழைச்ச உழைப்பு தான் காரணம். நிச்சயமாக உங்களுடைய பேரண்ட்ஸை, பெற்றவங்கள நல்லா பாசமாக அன்பாக பார்த்துக்கோங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுங்க, நேரில் போய் விசாரித்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye. அம்மா பாய் சொல்லுங்கள். பாய். <laughs>